என்ன சின்ன புள்ள, நான் சொன்ன வேலையெல்லாம் செஞ்சுட்டியா? துணியெல்லாம் துவைச்சு காய போட்டுட்டியாடி?
அத்தா, நீங்க சொன்ன மாதிரி துணியெல்லாம் துவைச்சு போட்டாச்சு அத்தா, காய போட்டாச்சு. வேற என்ன செய்யணும்?
நெசமாவே காய போட்டு இல்ல பக்கெட் குள்ள போட்டு அமுத்தி வச்சிருக்கிறியா? எங்க நீ துணி துவைச்சது எனக்கு அப்படியே போன்ல காமி, காய போட்டுருக்கிறியா என்னன்னு பாக்குறேன் நானு.
ஏன் அத்தா நான் சொன்ன நம்ப மாட்டேங்கிறீங்களா? இருங்க காட்டுறேன் பாருங்க. ஆ பாத்தீங்களா? இப்ப நம்புறீங்களா? எல்லா துணி காய வச்சாச்சு நான்.
ஆ சரி சரி. அம்மா பையனை ஸ்கூலுக்கு அனுப்பிட்டியா என்ன?
அவன் ஸ்கூலுக்கு போயிட்டாத்தா.
சரி சரி, வீட்ல பாத்து இரு, நீ பாட்டுக்கு திறந்து போட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் எங்கேயாச்சும் போயிடாத. நான் வந்துடுறேன், பொழுதாருக்குள்ள வந்துடுவேன். நான் வரக்குள்ள வீட்ல ஒரு வேலை இருக்க கூடாது, எல்லாத்தையும் முடிச்சு வச்சுட்டு வீட்லயே இருக்கணும். சின்ன புள்ள, சின்ன புள்ள. ஏய் யாருடி, யார் வந்திருக்கிறா? யாரோ கூப்பிடுற சத்தம் கேக்குது, யார் அது?
தெரியல அத்தா, எனக்கு சத்தம் மட்டும்தான் கேட்குது, யாருன்னு தெரியல. சரி அத்தா, ஃபோன் வைங்க, நான் போய் யாருன்னு பார்க்குறேன். சரிங்க அத்தா, நீங்கள் போய் உங்கள் சொந்தக்காரங்க கூட ஜாலியாக இருங்க, நான் ஃபோன் வைக்கிறேன்.
சின்ன புள்ள என்னடி கூப்பிட்டுட்டே இருந்தா பேச்சு சத்தம் மட்டும் கேட்டுட்டு இருந்தது, ஆளவே காணோம்.
வாடி நீலா வாடி, நீயாச்சும் வந்தியே. நேத்திருந்து நான் தனியாக கிடக்கிறேன்டி இந்த வீட்டில்.
ஏன் சின்ன புள்ள, உங்க அத்தை இருப்பாங்களா, எங்க போனாங்க?
அதை ஏண்டி கேட்குறேன், நேற்று எங்கள் அத்தை எங்கேயோ ஊருக்கு போயிட்டாங்களா, அங்கிருந்து கூட தொல்லை பண்ணிகிட்டே இருக்கிறாங்கடி. நான் வீட்டில் இருக்கேன் நான் இல்லையான்னு அப்பப்போ ஃபோன் பண்ணி வாட்ஸ்அப் கால் காமி காமின்னு சொல்லிட்டு பார்த்துட்டே இருக்காங்கடி. இந்த கிழவிக்கு எதுக்கு தான் இந்த ஃபோனெல்லாம் நான் சொல்லி கொடுத்தேன்னு இப்போ தாண்டி எனக்கு தோணுது. பேசாமல் தெரியாமல் அப்படியே பட்டன் ஃபோனாகவே கொடுத்துட்டு கம்முன்னு இருந்திருக்கலாமோ. தேவையில்லாமல் இந்த ஸ்மார்ட் ஃபோன் வாங்கி கொடுத்துட்டு அது ஆகும்னா வாட்ஸ்அப் கால் பண்ணி எல்லாத்தையும் வீடியோவில் பார்க்குறாங்குதுடி. பாரு, நான் துணி துவைச்சேனா இல்லையான்னு கூட பார்த்து செக் பண்ணிட்டு எல்லாத்தையும் காமி காமின்னு சொல்லிட்டு தொல்லை பண்ணுது. நான் ஒவ்வொரு வேலையும் செய்கிறதெல்லாம் காமிச்சிட்டு இருக்கிறேன்டி. ஏன்டி கேட்குறேன், நான் வெளியே போகவே முடியல இதனால.
ஓ, அதனாலதான் நீ நேத்தால வரவே இல்லையா?
ஆமாண்டி நீலா, அதனாலதான் எங்கேயுமே வர முடியல. பேசாம எங்கள் அத்தை வீட்டில் இருந்தாலாச்சும் நான் பாட்டு கூப்பிட்டுட்டு அங்கேயும் இங்கேயும் போயிடுவேன். இது ஊருக்கு போனா சரி நம்ம 2 நாளைக்கு ஜாலியாக இருக்கலாம்னு பார்த்தா இது அங்கிருந்து என்ன ரொம்ப தொந்தரவு பண்ணிட்டு இருக்குதுடி. எப்படா வரும்னு இருக்குது எனக்கே.
ஆமா சின்ன புள்ள, நீ சொல்றது பார்த்தா ரொம்ப கஷ்டமா தான் இருக்கும் போல. ஒவ்வொரு வேலை செய்யறதுக்கு காமிச்சிட்டு இருந்தா அப்புறம் என்ன ஆகுறது? நீ அப்புறம் இங்கே இருக்கிற மாதிரி தான் இருக்கும். நீங்க கம்மல் போன் ஆஃப் பண்ணி போட்டுட்டு வாடி.
நானும் அதாண்டி நினச்சிட்டு இருந்தேன், இந்த கிழவி ஏதாவது வேணும்னா ஃபோன் ஆஃப் பண்ணிட்டேன்னு சொல்லி அதுக்கு வேற வந்து திட்டுமோன்னு பயமா இருக்குதுடி.
ஏண்டி இதெல்லாம் ஒரு விஷயமா? எவ்வளவோ சமாளிக்கிற, இதெல்லாம் சமாளிக்க மாட்டோமா? போடி, போனை ஏதோ போய் ஆஃப் பண்ணி போட்டுட்டு வா.
ஆமாண்டி நீ சொல்றதே சரி, இந்த ஃபோனை சைலண்ட்ல போட்டுட்டு வீட்டில் வச்சுட்டு வர இரு.
என்ன சின்ன புள்ள, துணி இவ்வளவு துவைச்சு போட்டுருக்கிற, மழை வந்துருச்சுன்னு என்னடி பண்ணுவ? மத்தியானான வெயில் போட்டு பொழக்குது, நைட்டான வேக்குது, காலங்காத்தால குளிருது, என்ன கிளைமேட்டுன்னே தெரியல. எந்த நேரம் மழை வருது, எந்த நேரம் வெயில் அடிக்கிறதுன்னே ஒன்றும் தெரியல. ஏன் சின்ன புள்ள, துணி காய் மாடி.
என்னமோ தெரியலடி, எங்கள் அத்தை தான் துணியை துவைச்சு போடுன்னு அங்கேருந்து சொன்னாங்க. அதனால தான் நானும் நல்லா சோப்பு போட்டு துணி துவைச்சு போட்டுக்கிறேன். என்ன பண்ணுறதுன்னு ஒன்றும் தெரியல. அப்பனே சூரிய பகவானே, உன்னை நம்பிதாப்பா சோப்பு போட்டு துணி துவைச்சு காய் போட்டுக்கிறேன். எப்படி மழை வராம நீதான்ப்பா பார்த்துக்கணும்.
சரி சின்ன புள்ள, இப்ப என்ன பண்ற? வரையா? நான் சீதாக்கா வீட்டுக்கு தான் போறேன். என் பிள்ளைங்க இனி சாயங்காலம் தான் பள்ளிக்கூடத்துல இருந்து வருவாங்க. அவங்க வர வரைக்கும் என்ன பண்றது? எங்க அத்தையும் வீட்டுல இல்ல, அது ஊருக்கு போய் ஒரு வாரம் ஆயிடுச்சு, நாளைக்கு தான் வருவாமா அதுவும். சரி நான் போறேன், நீ வரையா இல்லையா?
சரி இருடி, நானும் வர்றேன். இங்கிருந்து என்ன பண்ணுறது ஒன்றும் தெரியல.
சரி சரி வா, துணி பாட்டு காஞ்சிட்டு கிடக்கட்டு வா. என்ன சமையல் சின்ன புள்ள பண்ண நீ?
அது ஏண்டி கேட்குறேன், நேற்றே எங்கள் அத்தை காலையிலேயே சாப்பாடு காலையிலுக்கு மத்தியானத்துக்கு எல்லாம் செஞ்சு வச்சுட்டு போயிட்டாங்களா. ராத்திரிக்கு ஏதாவது தோசை போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. நானும் சரின்னு சொல்லிட்டு ரெண்டு தோசை போட்டால் அது என்னமோ கருகி கருகி வருது. அப்புறம் கண்டபடி என் புருஷனை திட்டிட்டு அப்புறம் அவரே பேசாமல் தோசை போட்டு எனக்கு கொடுத்துட்டு அவரும் சாப்பிட்டுட்டாருடி. காலையில் பையனுக்கு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்தாரு. அவன் இட்லி சாப்பிட்டுட்டு தான் ஸ்கூலுக்கு போகிறான். மத்தியானத்துக்கு அவரே ஏதாவது வாங்கிட்டு போய் ஸ்கூலில் கொடுத்துட்றேன், நீ ஒன்றும் செஞ்சு கிளிக்காத, நீ என்னமோ உனக்கு அளவா செஞ்சு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாருடி. அவரும் ஏதோ கேன்டீன்லேயே சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டு போயிட்டாரு.
ஐயோ என்ன சின்ன புள்ள, ஏதாவது சிம்பிளா ஏதாவது செஞ்சிருக்கலாம்லடி.
நானும் அதாண்டி சொன்னேன் என் புருஷன்கிட்ட, சிம்பிளாக ஏதாவது செய்கிறாங்க அப்படின்னு. அவர் அது எத்தா புடிச்சு திட்டிட்டு இருக்காரு, நல்லா கழுவி கழுவி ஊத்துறாரு என்னைய. உனக்கு ஒரு தோசை கூட ஒழுங்கா சுட தெரியல, அதுவும் நான் சுட்டு தரேன், நீ சிம்பிளாக செய்கிறியா, சிம்பிளா ஒன்றும் வேண்டாம், போய் சுடு தண்ணி வைக்கிறதே நீ சிம்பிள் தான், போய் அதை வச்சு குடி, டீ காஃபி போட கூட நீ லாக்கி இல்லாதவா அப்படின்னு சொல்லி காலையில் பையனுக்கு இட்லி வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு பேசாம அதையே நீ என்னையே ரெண்டு சாப்பிட்டுக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாருடி.
ஆனாலும் நீ ரொம்ப மோசம் தான் சின்ன புள்ள, அதுக்கு நானே பரவாயில்லையாட்டு இருக்குது.
ஆமாடி, இப்போதாண்டி நானே வருத்தப்படுறேன். எங்கள் அத்தை கூடயே இருக்கிறனால எனக்கு தெரியல, அவங்களே எல்லாம் செஞ்சுக்கிறாங்க. அவங்க பாரு எங்கேயாச்சும் போயிட்டாங்கன்னு எனக்கு ஒன்றுமே பண்ண தெரியலடி. சீக்கிரம் ஏதாவது கற்றுக்கணும்டி, ஏதாச்சும் ஒரு 2-3 ஐட்டமாச்சும் கற்று வச்சுக்கணும் ஆத்திர அவசரத்துக்கு செய்யறதுக்கு. நீயாச்சும் எனக்கு சொல்லிக் கொடுேண்டி.
சரிடி சரிடி, வா வா, எனக்கு தெரிஞ்சது உனக்கு சொல்லித்தரேன், நீ கத்துக்குவியாமா.
ஐயோ என்னடி நிலா, திடீர்னு மழை பிடிச்சிருச்சு. இப்போதான் வெயில் அடிச்ச மாதிரி இருந்தது, அதுக்குள்ளே கருக்கள் கட்டி மழை வந்துருச்சு. ஐயோ துணியெல்லாம் துவைச்சு போட்டுட்டு வந்தனேடி, எல்லாம் நனைஞ்சிருக்குமே இந்நேரத்துக்கு, என்னடி பண்ணுறது? பாடி எடுத்து போட்டுட்டு வரலாம், இல்லாட்டி எங்கள் அத்தை வந்து திட்டுவாங்கடி.
ஆமாடி, இனி இந்த மழையில நம்ம போறக்குள்ள துணி இன்னும் நனையாம அப்படியே இருக்கும் பாரு. அதால இந்நேரத்துக்கு ஃபுல்லா நனைஞ்சிருக்கும். இப்ப போய் எடுத்து போட்டாலும் ஒரு பிரயோஜனம் இல்ல. கம்முன்னு அப்படியே விட்டுரு. உங்க அத்தா வந்து கேட்டா நான் துணியெல்லாம் துவைச்சு போட்டா அது மழை வந்துருச்சு திடீர்னு நனைஞ்சு போச்சுன்னு சொல்லி ஏதாச்சும் சொல்லி போ. இங்கிருந்து போறக்குள்ள எல்லாம் நனைஞ்சிரு, அப்புறம் எப்படி போய் எடுத்து போடுறது? அப்படியே கலந்துட்டு போகுது போ.
ஆமாடி நீ சொல்றது சரிதான். கடவுளையெல்லாம் கும்பிட்டுட்டு வந்தனேடி மழை வரக்கூடாதுன்னு துணி காயிற வரைக்கும், அதுக்குள்ள வந்துருச்சேடி. எப்பா சூரிய பகவானே, உன்கிட்ட இறக்கமே இல்லையா? நான் தான் இறக்க காட்ட சொன்னால நீ இப்படி இறங்கி வந்து காட்டு காட்டுன்னு காட்டுறியேப்பா, இது நியாயமா?
ஏ வாடி புலம்பாதடி, சீக்கிரம் மழை வரக்குள்ள போயிடலான்னு பார்த்தா இங்கே நின்றுட்டு இருக்கிறோம். போ, இந்த அக்கா வீட்டுக்கும் போக முடியல, இங்கேயும் போக முடியல, நடுவழியில நின்றுட்டு அவஸ்தைப்பட்டுட்டு இருக்கிறோம். என்ன இந்த சின்ன புள்ளாத்தே நிலாக்கா வந்திருக்கிறாங்க. நிலாக்கா, நிலாக்கா, யாரு சோனி? அங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க எல்லாரும்? அக்கா அங்கதான் உட்கார்ந்து படிச்சிட்டு இருந்தோம், திடீர்னு மழை பிடிச்சிருச்சா? சரி அதான் இப்பதான் எடுத்து ஓடி வந்த புக்கெல்லாம் எடுத்துட்டு. சரி வாங்கக்கா உள்ள வாங்க, மழையில நனைஞ்சிட்டு இருக்கீங்க. வர சோனி இரு. என்ன சின்ன புள்ள திடீர்னு மழை நின்னு போச்சு, மறுபடியும் வெயில் அடிக்குது. என்னடி இது, மாத்தி மாத்தி மழையும் வருது வெயிலும் அடிக்குது போ.
ஆமா, இந்த மழை என்ற துணியெல்லாம் நனைக்கிறதுக்கு தான் மறுபடியும் வந்துட்டு போயிருக்குதாட்டு இருக்குது போ.
என்ன மலரக்கா, நீங்களும் இங்கதான் இருக்கீங்களா? ஆமா நீலா, நானே காலையில வந்தது இங்கதான் இருக்கிறேன். பிள்ளைங்க பையனும் இங்கதான் இருக்கிறாங்க, எல்லாம் படிச்சிட்டு இருக்கிறாங்களா. சரி நான் அப்படியே நானும் பேசிட்டு இங்கே உட்காந்துட்டேன் அப்படியே. சரி மத்தியானம் சோறாக்குறதுக்குள்ள போலாம்னு நினைச்சேன். சரி சீதாக்கா தான், சரி பிள்ளைங்களும் இங்கதான் இருக்கிறாங்க, நீ அங்க ஒருத்தி இப்ப என்ன பண்றா, பொழுதோட போய் ஆக்கிக்கோ, இங்கே மத்தியானத்துக்கு செஞ்சுக்கலானாங்களா. சரி அப்படியே இங்கே உட்காந்து ரெண்டு பேரும் சமைச்சிட்டு இருந்தோம்.
நீங்க ரெண்டு பேரும் மட்டும் ஜாலியா இங்கிருந்து சமையல் பண்ணிட்டு எல்லாம் சாப்பிட்டுட்டு இருக்கிறீங்க, நான் மட்டும் அங்க பட்னியா கிடக்குறேன்.
ஏன் சின்ன புள்ள, நீ எதுக்கு பட்டினியா கிடக்குற? ஏன் சாப்பிடலையா ஒண்ணு காலையில இருந்தே? அவேக்க கேக்குறீங்க, நேத்து உங்க அத்தை எங்க ஊருக்கு போயிட்டாங்களாமா. இவ அதுக்கப்புறம் சமைக்கவே இல்லையா இருக்குது. நேத்து செஞ்சு வச்சுட்டு போன தின்னுட்டு அப்படியே இருந்திருக்கிறா. காலையில வீட்டுக்காரர் ரெண்டு இட்லி வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாராமா. அதை மட்டும் தின்னுட்டு அப்படியே உட்காந்துருக்கிறாளாட்டு இருக்குது, எதுவும் செஞ்சு சாப்பிடாம. ஏன் சின்ன புள்ள, நீ எதுவும் செஞ்சு சாப்பிடலையா?
ஆ தெரிஞ்சாதானே செஞ்சு சாப்பிட்றதுக்கு. அதான் ஒன்றுமே தெரியலையே, அப்புறம் எனக்கு போய் செய்யறது. அதனால தான் நானும் ஒன்றும் செய்யல.
ஏன் சின்ன புள்ள, அப்புறம் உன்ற புருஷன் பையனால என்ன சாப்பிட்டாங்க?
அவங்க ரெண்டு பேரும் கடையில் வாங்கி சாப்பிட்டுட்டு போயிட்டாங்கக்கா.
இதுக்குதான் ஏதாவது செஞ்சு பழகணும்னு சொல்றது. பாரு, ஏதாவது தெரிஞ்சிருந்தா நீ ஏதாவது செஞ்சு சாப்பிட்டுருப்பீல. உன்ற புருஷனுக்கு பிள்ளைக்கு போட்டுக்கலாம்ல. ஏன் சின்ன புள்ள, நாங்க எவ்வளவு நாளா சொல்றோம் ஏதாவது சமையல் பண்ணி கத்துக்கடி கத்துக்கடி. நீ ஆவுன்னு அப்படியே எதுவுமே தெரியாத மாதிரியே இருந்தா அப்புறம் என்ன பண்றது?
ஆமாக்கா, இப்போதாக்கா எனக்கே புரியுது. இனிமே எல்லாச்சும் கொஞ்சம் கொஞ்சமாக ஏதாவது பழகிக்கோணும்.
சரி சரி, இருங்க, சாப்பிடுவியாமா? பருப்பு தான் வச்சிருக்கிற, ஆயிட்டு இருக்குது. என்னக்கா அவளுக்கு மட்டும் தான் போடுவீங்களா? நானும் தாக்கா சரியா சோறே ஆக்கல, நானுமே ஒண்ணுமே சாப்பிடல. ஏண்டி நிலா, நீயும் சமைக்கலையா? உனக்கு தான் சமைக்க தெரியுமே, நீ ஒண்ணும் செய்யலையா? இல்லக்கா, நானும் ஒண்ணும் செய்யல. என்ற டொப்பிக்கார புருஷன் எது செஞ்சு கொடுத்தாலும் நானும் பேசிட்டே இருக்கிறான். அதனால என்ற உள்ளைய என் தங்கச்சி வந்தாலும் அவ கூட்டிட்டு போய் வச்சிருக்கிறேன் எங்க அம்மா வீட்டுல. சரி, எங்க அத்தை வர வரைக்கும் அவ அங்கேயே இருக்கிறாளாம், ஒரு வாரத்துக்கு அப்படியே ஸ்கூலுக்கு அனுப்பிக்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு கூட்டிட்டு போயிட்டா. அப்புறம் நான் யாருக்கு சமைச்சு போடணும்? அதனால நானும் ஒன்றும் செய்யல. சரி சரி, இங்கே ஆயிட்டு இருக்குதே, சாப்பிடுவீங்களாமா? இருங்க. அம்மா சாப்பாடு ஆயிடுச்சாமா? சுரேஷ்க்கு சிம்ரனுக்கு ரொம்ப பசிக்குதாமாமா? ஆ ஆயிடுச்சு ஆயிடுச்சு, அஞ்சு நிமிஷத்துல சாப்பிடுவீங்களாமா? இந்த குழம்பு மட்டும் இறக்கிட்டே போட்டு தரேன். சரி, எல்லாம் கை கழுவிட்டு உட்காருங்க.
என்னக்கா சிம்ரன் இங்கே தான் இருக்கிறாளா?
ஆமா சின்னப்புலா, காலையில உங்க அண்ணிதான் கொண்டு வந்து சிம்ரன் விட்டுட்டு போனாங்க. சரி, இங்கே படிச்சுட்டு இருக்கிற அவளும். சரி, மத்தியானத்துக்கு வேணா வந்து கூட்டிட்டு போறேன்னாங்க. நான் தான் வேண்டாம், இங்கே சாப்பிட்டுக்கிட்டு இப்படியே படிக்கட்டும், பொழுதாட வாங்கன்னு சொல்லி அனுப்புனேன். ஆமா சின்னப்புல, உங்க அண்ணனுக்கு ஏதோ காலையில உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு ஆஸ்பத்திரி கூட்டிட்டு போனாங்களாமா. என்ன நீ போய் பாத்தியா இல்லையா?
இல்லைக்கா, இன்னும் போவே இல்லைக்கா. நானே வீட்டில இருந்து இப்போ தான் வர்றேன். எங்கள் வீட்டுக்காரர் சொன்னார், உங்கள் அண்ணனுக்கு ஏதோ உடம்பு சரியில்லை, ஆஸ்பத்திரி கூட்டிகிட்டு போயிட்டு வந்தேன்னு. அப்புறம் போய் பாருனாரு. நான் இன்னும் போகல.
சரி சின்னப்புல, ஒரு எட்டு போய் பார்த்துட்டு வந்துரு, சாப்பிட்டுட்டு போய்.
ஆ சரிக்கா, நான் அப்புறம் போய் பார்த்துக்கிறேன். அவர் சும்மா இருக்காம உடம்பு குறைக்கிற தொப்பை குறைக்கிறேன்ட்டு எதையாவது பண்ணிட்டு இப்படி தான் அடிக்கடி ஆஸ்பத்திரிக்கு போயிட்டே இருக்கிறாரு. என்னதான் பண்ணுறது போங்க. காலையில் என் வீட்டுக்காரர் அதுக்கு தான் பிடிச்சி திட்டிட்டு இருந்தாரு. உன் குடும்பம் இப்படி தாண்டி ஏதாவது லொல்லு பேசிட்டே கிடப்பீங்க அப்படி இப்படின்னு.
சோனி, சரி போய் அந்த சுரேஷ பூமாரி எல்லாம் வர சொல்லு போ. சாப்பாடு எல்லாம் போட்டு தரோம், எடுத்துட்டு போய் சாப்பிடுவீங்களாமா? ஆ சரிங்க சித்தி, கூட்டிட்டு வர இருங்க. என்ன தெரியுமா, வர சொன்னீங்களா? ஆ ஆமாண்டா ஆமா. சரி சாப்பிடுவீங்களாமா? வாங்க, ரொம்ப பசிக்குதுன்னு சொன்னியாமா, சோனி வந்து சொன்னா. சரி அதான் வர சொன்னேன். சோனி எல்லாரும் தட்டை எடுத்துட்டு வா சோனி, சாப்பாடு போட்டு தரேன். ஆமா ஆயா எடுத்துட்டு வந்துட்டு இருக்கிறாமா தட்டெல்லாம். ஆ சரி சரி, எடுத்துட்டு வரட்டும். அம்மா படிச்சீங்களா என்ன? எப்ப பார்த்தாலும் பேச்சு சத்தமாவே கிடக்குது, விளையாட்டுத்தனமாவே இருக்கீங்களா? பரிச்சைக்கு ஒழுங்கா படிக்கலையா? அம்மா படிச்சுட்டு தாம்மா இருக்கிறோம். ஆமா பெரியம்மா, நாங்களாம் படிச்சுட்டு தான் இருந்தோம். நீங்க படிக்கிறப்பவெல்லாம் எங்களை பார்க்க மாட்டேங்கிறீங்க. நாங்க சும்மா ஏதாவது பேசுறப்ப மட்டும் தான் நீங்க எங்களை பார்த்துட்டு இருக்கிறீங்களா இருக்குது. சரி பெரியம்மா, என்ன சமையல் பண்ணீங்க? அதான் பருப்பு குழம்பு ரசமும் தாண்டா வச்சிருக்கிறேன். சாப்பாடு இருக்குது, இந்த தக்காளி சாப்பாடு கொஞ்சம் இருக்குது, தயிர் இருக்குது, இந்த மீன் சுட்டு வச்சிருக்கிறேன், வஞ்சர மீன் தான். உங்க பெரியப்பா எடுத்துட்டு வந்தாரா? சரி அதான் கொஞ்சம் வறுத்து வச்சேன். அதை தொட்டுட்டு ஏதாவது குழம்பு ஊற்றி சாப்பிடுங்க சரியா? தக்காளி சாப்பாடு இருக்குது, ஆளுக்கு வேணா கொஞ்சம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. சரி பெரியம்மா, வஞ்சர மீனா? Super super. Sony, என்ன இன்னும் மாயாவை காணோம்? தட்டு இன்னும் கொண்டு வரல பாரு. ஒரு தட்டு தான் இருந்தது. இந்த பையனுக்கு போட்டு கொடுத்துருக்கிற சுரேஷ்க்கு. டேய் சுரேஷ், நீ கொண்டு போய் சாப்பிடு போ. ஆ சரி பெரியம்மா. ஏ வஞ்சரம் வஞ்சரம், நீதானே வஞ்சரம், நீ என்கிட்ட வந்துட்டா நான் உன்னை கொஞ்சரம், உன்னோட வாசனையில நான் தவிக்கிறேன். ஏ வஞ்சரம் வஞ்சரம். ஏ சோனி, சீக்கிரம் போட்டுட்டு வா சோனி, சாப்பிடலாம். ஏ நீ எடுத்துட்டு போடா, இவள நம்பினா இன்னும் தட்டை கொண்டு வரல, நானே போய் தட்டு கொண்டு வரேன் போ. இருமா, அவளை இன்னும் காணோம், நானே போய் பார்த்துட்டு வரேன்.
வஞ்சர மீனுனா வஞ்சர மீன் தான்ப்பா. இதோட டேஸ்ட்டே வேறக்கா, சூப்பராக இருக்குதுக்கா. நல்லா கொலை பசியில் இருந்தா போங்க, இப்போதான் கொஞ்சம் நிம்மதியாக இருக்குது.
சரி சரி, சாப்பிடு சின்ன புள்ள, சாப்பிடு. சோறாக்கலன்னா காலையிலே வந்திருக்கலாம்லடி, எதுக்கு அப்புறம் அங்கேயே வீட்லயே உட்காந்துட்டு இருந்த தலை போல?
அது ஏன்க்கா கேட்குறேன், எங்கள் மாமியார் ஊருக்கு போனது போனாங்க, சும்மா வாட்ஸ்அப்பில் கால் பண்ணிவிட்டு அதை பண்ணலையா இதை பண்ணலையா துணி துவைக்கலையான்ட்டு சும்மா அங்கேருந்து எனக்கு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க. வீட்டை விட்டு வெளியே போகக்கூடாது அப்படி இப்படின்னு. நான் அதனாலேயே அவங்க சொன்ன வேலையெல்லாம் ஒன்று ஒன்று செஞ்சுட்டு அப்படியே பசியிலேயே இருந்துட்டேக்கா. அப்புறம் நிலா வந்ததுக்கப்புறம் தான் நான் வந்தேன்.
சரி சின்ன புள்ள, சாப்பிடு. பசியில வேற நீ பேசிட்டே சாப்பிட்டீங்கன்னா ஏதாவது சிக்கிக்கு போகுது.
ஆமாக்கா, நீ எதா இருந்தாலும் நான் சாப்பிட்டுட்டு தான் பேசுவேன். நீங்கள் எல்லாரும் சாப்பிடுங்க, நானும் சாப்பிட்றேன்.
என்ன சீதாக்கா, வறுத்த மீனெல்லாம் பிள்ளைங்களுக்கு எல்லாம் போட்டு கொடுத்துட்டீங்க, எங்களுக்கு வச்சுட்டீங்க, உங்களுக்கு எடுத்துக்கலையா? இல்ல மலரே, எனக்கு வயிறு கொஞ்சம் சரியில்லை, மீனெல்லாம் வேண்டாம். இதை பாரு, காய்கறி எல்லாம் நிறைய இருக்குதுல்ல, நான் அதே சாப்பிட்டுக்கிறேன். அதை பொரியலெல்லாம் செஞ்சோம்ல, அதை வச்சு நான் சாப்பிட்டுக்கிறேன், நீங்களா சாப்பிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க ஃப்ரெண்ட்ஸ்.